எலெக்ஷன் வர சமயத்துல இது வரைக்கும் சிதறாம தனியா பாண்ட் வச்சிருக்கிறது திமுக வச்சிருக்காங்க இல்லையா? அந்த பக்கம் எந்த கூட்டணி சிதைவு எதுவுமே இல்லை. இங்க வந்து நாலு நாள் சிதந்த கூட்டணி வந்து ஒன்னா ஆகுவாங்கன்னு பார்த்தா இருக்கிறவங்க இன்னும் உடையிறாங்க. அப்போ வந்து எப் இப்ப இன்னைக்கு தேர்தல் வச்சாலும் திமுக தான் வின் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா திமுக வந்து கூட்டணி இன்டாக்டா வச்சிருக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள்லாம் அடிமைகள்னு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இலவு காத்த கிளிகள்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க சொல்றாங்கன்னா, நீங்க மெகா கூட்டணி அமைப்போம், நீங்க அந்த கட்டத்துக்குள்ள ஸ்டாலின் தருவது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு எல்லாரும் நின்றுக்கிட்டாங்க. வெற்றி பெற்ற அந்த அணி வெற்றி தொடரும் வரை அவங்க தொடருவாங்க. இது என்னோட கருத்து. அப்ப நான் அலையன்ஸ் இன்டாக்ட்னு சொல்லும்போது நடிகர் விஜயும் எடப்பாடி பழனிசாமி என் மேல கோவப்பட்டாங்க, மறைமுகமாக என்ன தான் திட்டுனாங்க. ஆனால் இன்னைக்கு இன்டாக்டாக தானே இருக்குது. காரணம் திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜகவா இல்லை. அரசியல் களத்துக்குள்ள உனக்கு என்ன லாபம்? அக்குமுலேட்டிங் பவர் அமாசிங் வெல்த் தான் ஆல்மோஸ்ட் மாடர்ன் பொலிட்டிக்ஸுங்கிற ஒரு தோற்றம் வந்த போது வெற்றிக்கு உத்தரவாதம் எங்கே இருக்குதோ அந்த இடத்த விட்டு யாரும் அசைய மாட்டாங்க, நகர மாட்டாங்க. அப்போ திமுக கூட்டணியை ஒன் டு ஒன்ல தோக்கடிச்சாதான் அந்த கூட்டணி உடையுமே தவிர அது வரை அந்த கூட்டணி வந்து இன்டாக்டா தான் போகும். என்னைக்கு ஸ்டாலினால இவங்களுக்கு டெலிவர் பண்ண முடியாதுங்கிற முடிவுக்கு அவங்க வராங்களோ அதுக்கு பிறகு தான் டெலிவர் பண்ணக்கூடிய மற்ற இடத்த நோக்கி அவங்க நகர்வாங்க. இதுதான் காமன் பிரின்சிபல். இதை வச்சு தான் நான் எடப்பாடிக்கும் நடிகர் விஜய்க்கு நான் பொதுவாக சொன்னேன். அப்படி சொன்னது ஏதோ ஸ்டாலினுக்கு ஆதரவா சொல்றதா நினைச்சு எடப்பாடியும் கொந்தளிச்சிட்டாரு, நடிகர் விஜய் புள்ளி வர புள்ளிகள்னு சொல்லி ரொம்ப கொந்தளிச்சிட்டாரு. ஏன்னா நான் வந்து எனக்கு உள்நோக்கத்தில் ஒன்றும் இல்லை. காங்கிரஸுக்கு என்ன இருக்குங்க? வசந்தகுமார் மட்டும் கன்னியாகுமரியில் டெபாசிட் எடுத்தாரு. நீ பத்து எம்பி அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான். என்ன ஓட்டு இருக்கு அந்த கட்சிக்கு? அப்போ அதை விட்டுட்டு அவன் எப்படி வெளியேறுவான்? விடுதலை சிறுத்தைகள் ஜீரோ புள்ளி ஏழு எடுத்த சதவீதம் எடுத்த கட்சி இன்னைக்கு அங்கீகாரத்தை பெற்றுட்டாங்க. மதிமுக தோல்வி தோல்வி ராசி இல்லாதவர்னு சொன்ன ஒருத்தர் இன்னைக்கு தொடர் வெற்றியில் இருக்கிறார். கம்யூனிஸ்ட் ஒரு சீட் இல்லாமல் அரை அரை பர்சன்ட் எடுத்த கட்சி இன்னைக்கு ரெண்டு ரெண்டு எம்பியில எடுத்துட்டாங்க. இதெல்லாம் சொல்றதுனால திமுக பெருசா இருந்தாங்கன்னு சொன் நான் சொன்னோம்னா நான் தப்பு. திமுகவும் மோசமாக தான் இருந்தாங்க. ஏதோ இருபத்தி நாலோ இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டில் தான் இருந்தாங்க. காம்பினேஷன்ல அவங்க நாற்பத்தஞ்சுக்கு மேலே மூணு எலெக்ஷன்ல போயிட்டாங்க. அப்போ இந்த காம்பினேஷன் தொடர்றது வரை அவங்க கண்டினியூ ஆவாங்க. ஸோ இங்கே அரசியல் லாபம் தான் கணக்கு. நீங்க இதுவரை எவ்வளோ போய் சொன்னீங்க, திருமாவளவன் வந்துட்டாரு, காங்கிரஸ் வந்துட்டு, அங்கே வந்துட்டு, இங்கே வந்துட்டு, இங்கே அதிருப்தி கம்யூனிஸ்ட் அங்கே கொடியை பிடிச்சிட்டாங்க, திருமாவளவன் ஆட்சியில் பங்கை கேட்டுட்டாரு. நான் ஒருத்தன் தான் சொன்னேன், எதுவும் நடக்காதுங்க, அவங்க சீனை போட்டுக்கிட்டு அங்கே தான் இருப்பாங்கன்னு சொன்னேன்.
எதுவும் இதெல்லாம் இல்லை.
அப்போ எடப்பாடி டென்ஷன் ஆனவர் இப்போ மாற்றி பேசுறாரு. சரி, அப்படிதான் பேச முடியும் ஒரு அரசியல் தலைவர். விஜய் பாவம் அவர்கிட்ட பொய்யா சொல்லிட்டாங்க, ராகுல் காந்தி நம்மகிட்ட வந்துருவாரு, பலன் நிரூபிக்காத விஜய் நம்பியெல்லாம் ராகுல் காந்தி வருவாரா? விஜய்க்கு ஆதரவு இருக்கு, மக்கள் அபிமானம் இருக்குங்கிறதெல்லாம் வேற. நீ நிரூபிச்சாதான் அது உனக்கு ஆதரவு. குப்பனோ சுப்பனோ ஆதரவு இருக்குன்னு சொல்றத எலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கிடாது. ஒரு டுபாக்கூர் சர்வேயை வந்து எலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கிறாது, அதை பலம் நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி எடுத்துக்கிறாது. அப்போ நீங்க ராகுல் வர்றதும் திருமா வர்றதும் ஒரு சதவீத பலம் கொடுத்தவங்க உங்ககிட்ட வர்றதும் அல்லது உங்களை ஒரு சக்தியாட்டு சேர்க்கறதும் நீங்க பலம் நிரூபிச்ச பிறகுதான். அப்போ அது வரை விஜய் எதிர்பார்க்கணும். அப்போ நான் சொன்னதுக்கு மேலே ஏன் மேலே ஏன் கோவப்பட்டாருன்னா, அவரை சுத்தி அவர்கிட்ட இருக்கக்கூடிய காக்கா கூட்டங்கள் தப்பா சொல்லி வச்சிருக்காங்க. திமுக கூட்டணி உடஞ்சிரும், ராகுல் காந்தி நம்மகிட்ட வந்துருவாரு, ஒரு வாழ்த்து தெரிவிச்சுட்டா போதும், உடனே பதில் பதில் வாழ்த்து தெரிவிச்சிருவாரு, ஸ்டாலினுக்கு ராகுலுக்கும் சண்டை வந்துடும், உடனே ராகுல் நம்மகிட்ட வந்துருவாரு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆட்சியில பங்குன்னு சொல்லிட்டா போதும், திருமாவளவன் நம்மகிட்ட வந்துருவாருன்னு. எப்பா பல நிரூபிக்காத ஒருத்தர் சொன்னா ஆட்சியில பங்குன்னு சொன்னா யாராவது வருவாங்களா? ஸோ விஜய் என் மேல கோவப்பட்டதுலையும் அர்த்தம் இல்லைன்னு சகோதரர் விஜய் ப்ரோ இப்போ நீங்க உணர்ந்திருப்பீங்க. அதே மாதிரி எடப்பாடி கோவப்பட்டதுலையும் அர்த்தம் இல்லைங்கிற மட்டும் இல்லை, எடப்பாடி அதுல இருந்து மாத்தி மறிச்சு அடிமைகள் அது இதுன்னு இவங்கெல்லாம் கட்சி வளராது அது இதுன்னு வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார்.
இப்போ ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கு. விஜய் அவர்களுடைய நோக்கம் என்னவா சார் இருக்கு? தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அதிமுக வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசப்பட்டது. பேசினாங்களா இல்லையான்னு இது வரைக்கும் தெரியாது. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு? விஜய் அப்படின்ற அவரை சுத்தி இருக்கக்கூடிய அரசியல் என்ன சார்?
உங்க ஆனஸ்டியை நான் பாராட்டுறேன். எத்தனையோ ஊடகங்கள்ல பேசியாச்சுன்னு விவரம் தெரியாமலே ஊடகத்துல பேசக்கூடிய ஹிந்து ராமகிருஷ்ணன் போன்றவங்கெல்லாம் back door, front door, side டோர்னு பேசும்போது நீங்க நேர்மையா பேசுனாங்களா என்னவான்னு தெரியாதுன்னு சொல்றீங்க. இது உங்க நேர்மை. இந்த நேர்மை ஹிந்து ராமகிருஷ்ணன் போன்றவங்களுக்கெல்லாம் வளரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். தெரியாது நமக்கு, ஆனா செய்திகள் வந்தது. அறுபது சீட்டு எழுபது சீட்டு, Vijay chief minister, Vijay deputy chief minister. இப்போ அவ்வளோத்தையும் அமித்ஷா பார்த்ததுல காலி பண்ணிட்டு போயிட்டாரா? அமித்ஷாவை எடப்பாடி பார்த்ததுல விஜய் பற்றி வந்த இந்த கற்பனை செய்திகள், நிரூபிக்கப்படாத செய்திகள், ஒருவேளை பேக்டோர்ல பேசியிருக்கலாம். ஹிந்து ராமகிருஷ்ணன் இல்லையா, அவர் சொன்னது பொய்யா இருக்குமா? ஏதோ பேக்டோர்ல நடந்திருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல வரல, நடந்திருக்கலாம் ஐயா. ஆனா அப்படி இப்போ பேக்டோர்ல நடக்கிற மாதிரியே செய்தி வரலையே. அப்போ விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் அதுல அடிபட்டு போச்சு.